அமைச்சராக இருந்த ஒருத்தர் ஹெவ்லாக் சிட்டியில் இருக்கிற 68 வயதான ஒரு பெண்மணி கிட்ட இவர் கொடுத்திருந்த விஷயம் நேற்றைய தினம் நம்ம நியூஸ்ல சொல்லியிருந்தோம். அவர் யாரு அப்படின்ற பேர் வந்து போலீசாரால வெளியிடப்படலை. என்ன காரணம் என்று சொன்னால், இப்ப முன்னாள் வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சர், அவருடைய அப்பா உயிரோட இல்லை, அதே மாதிரி அவர் பிரபலமான ஒரு அமைச்சர் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்தில் sri lanka சுதந்திர கட்சியில இருக்கிற ஒருத்தர் அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்துல பேர் என்னன்னு குறிப்பிடப்படல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா அவர்தான் துமிந்த திசாநாயக்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே துமிந்த திசாநாயக்க முன்னாள் அமைச்சராக இருந்த இவர் துப்பாக்கியை கொண்டு போயிட்டு என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, ஒரு 68 வயதான ஒரு பெண்மணி கிட்ட பாரம் கொடுத்திருக்கிறாரு. அது ஹெவ்லாக் சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு வீட்டு திட்டத்தில் இருக்கிற ஒரு வீட்டுல கூட கொடுத்திருக்கிறாரு. இந்த துப்பாக்கி வந்து 6 மாத காலமா அவரோட வீட்டுல தான் இருந்திருக்குது. அதற்கு பின்னால அவருடைய மகன் ட்ரிப் போறதுக்காக வேண்டி பேக் எல்லாம் எடுத்து கார்ல போற சந்தர்ப்பத்துல இந்த பேக்கையும் தூக்கி வச்சுட்டாரு. வச்சதுக்கு பின்னால அம்மா பிறகு இந்த வாகனத்துல இருந்த இந்த துப்பாக்கியை கண்டிருக்கா, தங்கம் பூசப்பட்ட துப்பாக்கியை கண்டிருக்கா. அப்ப இவருக்கு தெரியும் 6 மாசத்துக்கு முன்னால இந்த அமைச்சரால கொண்டு தரப்பட்ட துப்பாக்கி தானே இது அப்படின்னு சொல்லி இதை ஒளிச்சு வைக்கணும்ன்றதுக்காக வேண்டி அந்த துப்பாக்கி எடுத்து டிக்கியில போடுற சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மாட்டப்பட்டு போலீசார் வந்துட்டு என்ன செய்திருக்காங்க, அதை விசாரிச்சு நேற்றைய தினம் கைது செய்திருந்தாங்க. துப்பாக்கி வச்சிருந்தவங்களை துப்பாக்கியையும் போலீசுடைய கையில எடுத்து வச்சிருந்தாங்க. பிறகு இது யார் எவர் அப்படின்னு கேட்கிற சந்தர்ப்பத்துல எல்லா நியூஸ் சேனல்களுக்கும் கொடுத்திருந்த விஷயம் என்னன்னு சொன்னால், பிரபலமான ஒரு அமைச்சருக்கு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லியிருந்தாங்க. சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லியிருந்தாங்க. யார் எவர் என்னன்னு சொல்லல. அப்ப நமக்கு வந்த தகவலின்படி நாம சொன்ன விஷயம் நேற்று நாம செய்தியில சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னால், இது sri lanka சுதந்திர கட்சியில இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சராக இருந்த ஒருத்தர், அது மட்டும் இல்லாம இவருடைய அப்பா உயிரோட இல்லை, அவரும் ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லியிருந்தோம். எனவே இன்றைக்கு இது breaking news ஆக வெளியாகி இருக்குது. எனவே இந்த அமைச்சருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோடு மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.